செல்லக் கிளிகளாம் பள்ளியிலே, செல்லக் கிளிகளாம் பள்ளியிலே, செவ்வந்தி பூக்களாம் தொட்டியிலே, செவ்வந்தி பூக்களாம் தொட்டியிலே. என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை, என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை? கன்றின் குரலும், கன்றின் குரலும், கன்னித் தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா, சொல்லும் வார்த்தை அம்மா. தந்தை ஒருவன் அந்த இறைவன், தந்தை ஒருவன் அந்த இறைவன், அவனும் அன்னை இல்லாதவன்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா? சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா? வில்லேந்தும் காவலனா வேல்விழியால் காதலனா? சொல்லாமல் சொல்லும், சொல்லாமல் சொல்லும் மொழியில் கோட்டை கட்டும் பாவலனா? மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா? உள்ளம் வண்டாட்டம் மாதர்கள் கூடும் மண்டபமா? செண்டாடும் சேயிழையா தெய்வீக காதலியா? செந்தூரம் கொஞ்சும் முகத்தில், செந்தூரம் கொஞ்சும் முகத்தில் செவ்வாய் மின்னும் தேன்மொழியா?
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிச்சூடல் சொல்லுக்கு விலையாகுமே மகனே, உன் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவிவாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே.